அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருப்பதி. மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் உங்களுக்கு நான் செய்து காட்டப் போவது ஒரு வித்தியாசமான இனிப்பு பண்டம். மிகவும் இலகுவான முறையில் இந்த மாதிரி சொஃப்டான குவார்க் போல் எப்படி செய்கிறது என்பதைத்தான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். ஐநூறு கிராம் கோதுமை மாவுக்குரிய சூட்டாட்டன் இங்கு குறிப்பிட்டிருக்கிறேன். எடுத்திருக்கும் பொருட்களை பார்ப்போம். நாலு முட்டை, இருநூறு கிராம் ப்ரௌன் சீனி எடுத்திருக்கேன். நான் ப்ரௌன் சீனி தான் பாவிக்கிறது, அதால் ப்ரௌன் சீனி எடுத்திருக்கேன். ஐநூறு கிராம் குவார்க், அதே போல் ஐநூறு கிராம் கோதுமை மாவு, ஐநூறு கிராமுக்கு பயன்படுத்தக்கூடிய பேக்கிங் பவுடர், பக்ஃப்ளோ ஆண்டு கிடக்கு பேக்கிங் பவுடர் ஐநூறு கிராமுக்கு பயன்படுத்தக்கூடியது. அதே போல் வனிலா சுகர் ஒரு பக்கெட் ஐநூறு கிராமுக்கு பயன்படுத்தக்கூடியது. இதோட ஒரு லிட்டர் ஆயில் எடுத்திருக்கேன். இதோட மிச்சமாக நான் சேர்க்க போவது கொஞ்சம் உப்பு, அவ்வளவுதான். செய்முறையை பார்ப்போம். ஒரு சட்டி எடுத்து முதல்ல முட்டை நான்கையும் ஊற்றி எடுக்கிறேன். அதோட சீனியையும் சேர்த்து கொள்கிறேன். குவார்க்கையும் சேர்த்து கொள்கிறேன். வனிலா சுகரையும் சேர்த்து கொள்கிறேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்து கொள்கிறேன். சேர்த்து நாங்கள் கேக் அடிக்கும்போது எப்படி பட்டர், சீனி, முட்டை எல்லாம் சேர்த்து அடிப்போமோ அதே போல் முதல்ல இதை அடிச்செடுத்துக்கொள்கிறேன். நன்றாக அடிபட்டு விட்டது. இப்போ நான் பேக்கிங் பவுடரை அரிச்செடுக்கிறேன். இதே போல் கோதுமை மாவையும் அரிச்செடுத்துக்கொள்கிறேன். குவார்க் பந்து செய்யும் எல்லா பொருட்களையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை ஜெர்மனியர்கள் தான் மிகவும் முக்கியமான ஒரு இனிப்பு பதார்த்தமாக விரும்பி சாப்பிடுவார்கள். இது அவங்களுக்குரியதென்றே சொல்லலாம். இது எம்மவர்களின் இனிப்பு பண்டம் அல்ல. இதை வெள்ளைக்காரர் தான் உண்மையிலே விரும்பி சாப்பிடும் ஒரு உணவாக இருக்கின்றது.
மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு காய விட்டேன். நான் சட்டி காஞ்சிட்டு எண்ணெயையும் ஊற்றிக்கொள்கிறேன். எண்ணெய் நாங்கள் வடை செய்வதற்கு எப்படி எண்ணெய் கொதிக்க விடுவோமோ அந்த மாதிரி ஒரே பதமாக கொதித்து கொண்டே இருக்க வேண்டும். இதை கையால் எடுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி இரண்டு கரண்டிகளை எடுத்து நாங்கள் மாற்றி மாற்றி எடுக்கும்போது இப்படி வரும். இப்படி போட்டால் நல்ல பந்து மாதிரி உருண்டையாக வரும். எண்ணெய் கொதித்து தாண்டு பார்க்குறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போடலாம். இனி ஒவ்வொன்றாக போட்டுக்கொள்ள போகிறேன். எண்ணெய் வந்து ஒரே பதத்தில் கொதித்து கொண்டு இருக்க வேண்டும். ஆகையும் கூட்டியும் வைக்கக்கூடாது, அதே நேரம் ஆக குறைச்சும் வைக்கக்கூடாது. நாங்கள் வடை செய்யும் போது எப்படி ஒரு பதத்தில் எண்ணெயை வச்சு கொள்வோமோ அந்த பதத்தில் எண்ணெயை வச்சு கொள்ள வேண்டும். இப்போ பக்கத்தில் நான் ஒரு பாத்திரத்தில் சீனி போட்டு வச்சுருந்தேன். நான் அந்த சீனியில் தான் இறக்கி போடுறேன். அந்த சீனியில் பிரட்டித்து நான் வேறொரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறேன். இப்போ பாருங்கள் என்ன அழகாக இருக்குதுன்னு சொல்லி. இதுக்கு ஏன் பந்தண்டு பேர் வந்ததுன்னு சொல்லி இப்போ பார்த்தா விளங்கும். இது தண்ணீரில் பந்தை நாங்கள் எப்படி போட்டால் பந்து உருண்டு உருண்டு கிடக்குமோ அதே போல தான் அதில் பதம் வரும் வரைக்கும் எந்த பக்கம் பச்சை இருக்குதோ அந்த பக்கம் திரும்பி தண்டை பாட்டில் அவியும். இதற்கு நாங்கள் ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றினால் அதிலிருந்து கொஞ்சம்தான் குறைவாக இருக்கும். அந்தளவு எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காது. இப்படி செய்து பாருங்கள். இது மிகவும் எனக்கு பிடித்த ஒரு ரெசிபி என்றதால தான் நீங்களும் இதை செய்து பார்ப்பீங்கள் என்ற நம்பிக்கையில் இதை நான் செய்து காட்டுறேன். இதை செய்யணுமென்று நினைச்சால் ஒரு அரை மணி நேரத்திலே இதை ரெடி பண்ணி எடுத்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு இலகுவான ஒரு முறையில் செய்கிறது தான் இது. இதை வந்து குளிக்க வைக்கிறதும் இல்லை, ஒன்றுமில்லை. உடனடியாக குழச்சிட்டு எண்ணெயை சூடாக்கிட்டு போட்டு இறக்கினால் சரி. இதற்கு வந்து எல்லா பொருட்களும் வாங்கி மினக்கிடவும் தேவையில்லை. சொல்லப்போனால் வீட்டில் சீனி, மாவு, வனிலா சுகர், மற்றது பேக்கிங் பவுடர் எல்லாம் எப்போவுமே இருக்கிற ஒரு பொருட்கள் தான். அப்படி பார்க்கும்போது ஒரு குவார்க் வாங்கிட்டு வந்தால் உடனடியாக குழச்சிட்டு எண்ணெயில் போட்டு நாங்கள் சுட்டு முடிச்சிடலாம். இதற்கு இனிப்பு சுவை எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சி கூட்டி போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இருநூறு கிராம் போட்டேன்னா அதை விட குறைய தேவை என்று சொன்னால் குறைச்சும் போட்டுக்கொள்ளலாம். பின்னர டைம்களில் நமது வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டாக வந்தால் இதை சாப்பிட்டு டீயோ கோப்பியோ குடிக்கும்போது மிகவும் சுவையாக இருக்கும். செய்து பாருங்கள். செய்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தது என்பதை எனக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாவற்றையும் செய்து முடிச்சுத்தன். இப்போ பாருங்கள் எவ்வளவு சொப்டாக இருக்குது என்பதை நான் ஒன்றை உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். எவ்வளவு சொப்ட் என்பதை பாருங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்வது உங்கள் திருப்பதி. நன்றி, வணக்கம்.